பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஏழு, இறை வசனங்கள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஏழு முடிய. மீண்டும் இயேசு தீர் பகுதியை விட்டு சீதோன் வழியாக சென்று தெக்கப்பொலி பகுதி நடுவே வந்து கலிலேயக் கடற்கரையை அடைந்தார். காது கேளாதவரும் திக்கிப் பேசுபவருமான ஒருவரை சிலர் அவரிடம் கொண்டு வந்து, அவர் மீது கைவைத்து குணமாக்குமாறு அவரை வேண்டிக் கொண்டனர். இயேசு அவரை கூட்டத்திலிருந்து தனியே அழைத்துச் சென்று, தம் விரல்களை அவர் காதுகளில் இட்டு, உமிழ்நீரால் அவர் நாவைத் தொட்டார். பிறகு வானத்தை அண்ணாந்து பார்த்து, பெருமூச்சு விட்டு, அவரை நோக்கி எப்பத்தா, எப்பத்தா, அதாவது திறக்கப்படு என்றார். உடனே அவருடைய காதுகள் திறக்கப்பட்டன, நாவும் கட்டவிழ்ந்தது. அவர் தெளிவாக பேசினார். இதை எவரும் இதை எவருக்கும் சொல்ல வேண்டாமென்று அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். அவரது கட்டளைக்கு நேர்மாறாக இன்னும் மிகுதியாய் அவர்கள் அதை அறிவித்து வந்தார்கள். அவர்கள் அளவு கடந்த வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், இவர் எத்துணை நன்றாய் யாவற்றையும் செய்து வருகின்றார்! காது கேளாதோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்கின்றாரே என்று பேசிக் கொண்டார்கள். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. மூவொரு இறைவா, உமது மகத்துவத்திற்கே மகிமை. காது கேளாதோரையும் பேசற்றோரையும் உமது கருணையால் குணமாக்கினீரே. எங்களுடைய வாழ்விலும் எங்களது இயலாமையிலும் அனைத்தையும் மாற்றும் அருளை தாரும். எங்களது உள்ளத்தை திறந்து உமது வார்த்தையை கேட்கும் கிருபையை அளித்தருளும். எங்களது நாவை திறந்து உமது நற்செய்தியை எடுத்துரைக்கும் ஆசீர்வாதத்தை தாரும் ஆண்டவரே. உமது திரு இரத்தத்தால் எங்களை கழுவி அருளும். பரிசுத்த ஆவியால் எங்களை நிரப்பி அருளும். ஆமேன்.